முன்னணி நாயகிகளின் பின்னணி குரலாக இருந்து இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக இந்த அரங்கத்திற்குள்ள இருக்கக்கூடிய பி சுஷீலா அம்மா அவர்கள் அவருடைய கைகளால் அந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார் உலகநாயகன் அவர்களிடமிருந்து. இதோ அந்த நூல் வெளியீட்டிற்கான தருணம். உலகத்திற்கு இந்த பொக்கிஷம் பரிசாகும் தருணம் இது. வானலைகளில் ஒரு வழிபோக்கன் by PH Abdul Hameed ஐயா அவர்கள். இதன் இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்ள நடிகர் திலகத்தினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ராம்குமார் அண்ணன் அவர்களை இதனுடைய இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த புத்தகத்தினுடைய பிரதிகள் அடுத்தடுத்து வழங்கப்படுகிறது. வான்குரலை தேன் குரல் பாராட்டுவதற்கான தருணம் பி சுஷீலா அம்மா அவர்களின் வாழ்த்துரை.
எல்லோருக்குமே என் மனமார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். தம்பி, எதுக்கு சொல்றேன்னா, அம்மாவும் நீ அப்பாவும் நீ பாடின இந்த குழந்தை தான்.
நான் பாடல.
ஆமா, உங்க முன்னால
எனக்கு பெரிய வருத்தமே நீங்க ஏன் பாடலைங்கிறது.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா. ஏன் பாடலன்னு வருத்தமா? இவரும் நானும் ஒரு பாட்டு பாடணும். ஒரு அனௌன்சருக்கு இவ்வளவு வரவேற்பா? நான் கேட்கிறேன். அப்துல் ஹமீத் அவர்கள், அவர் குரலே தனி. அந்த குரல் எப்போ வராது? இப்போ என் குரல் வராது, கமலஹாசன் குரல் கூட வராது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நிஜமே 3:30 மணிக்கு தான் இறங்கினேன் ஹைதராபாத்ல இருந்து. நீங்க வரணும், இல்லாட்டி சொல்லிடுவா, எல்லாத்துக்கும் ரெடியா வரும். என்ன பண்றது, தமிழ்நாடு அப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கு. என்ன ஒரு தெலுங்கு பொண்ணு, தெலுங்கு வாடை அடிக்குது, ஆனா பாவம் கஷ்டப்பட்டு கேக்குறாங்க. இவ்வளோ தமிழர்கள் எல்லாமே சுத்த தமிழ் பேசுறாங்க. அப்ப நான் எப்படி பயமா பயமான்னு இருந்து. ஆனா அவரு சுந்தர தெலுங்கினில் சொல்லி பாடியிருக்காரு. சுந்தர தெலுங்கினில், தெலுங்குனில்,
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோழிகளோடி விளையாடி வருவோம்.
ஓஹோ.
நான்லாம் சுசீலா அம்மா முன்னாடி பாடுவேன்னு நினைக்கல, கேட்டுக்கிட்டு இருந்த பையன். நன்றி.
Thank you. அல்லா எல்லாருக்குமே இந்த பூமி கூட நமஸ்காரம் பண்ணிட்டு நம்மள எல்லாம் இங்க சேர்ந்திருக்கு. தமிழ்நாடு வாழ்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.